எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. குரு வாழ்க. திரவிய பொடி அபிஷேகம். பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். குரு வாழ்க, குருவே துணை. sai thondargal YouTube சேனலில் நீங்கள் இந்த காட்சியை காணலாம். இந்த காட்சியை காணலாம். சாய் திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். sai thondargal. மஞ்சள் பொடி அபிஷேகம். பாபாவிற்கு மஞ்சள் பொடி அபிஷேகம், மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சிவராமபுரம்,சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாராதனை, தீபாரதி நடைபெறுகிறது. சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி, விடாமுயற்சி. மாவு பொடி அபிஷேகம், மாவு பொடி அபிஷேகம், மாவு பொடியினால் அபிஷேகம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி, நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. பழச்சாறு அபிஷேகம், எலுமிச்சை பழச்சாறு அபிஷேகம், பழச்சாறினால் அபிஷேகம், பழ சாறினால் பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி நடைபெறுகிறது. குரு பஞ்சாமிர்த அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம். தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம், தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பாபாவிற்கு பால் அபிஷேகம், பாலினால் அபிஷேகம். பாபாவிற்கு பால் அபிஷேகம் இனிதே நடைபெறுகிறது, இனிதே நடைபெறுகிறது. பால் அபிஷேகம், பால் அபிஷேகம் நீங்களே நேரடியாக செய்யலாம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். நீங்களே பாபாவிற்கு நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். சிவராமபுரத்தில் பாலாபிஷேகம் நீங்களே நேரடியாக பாபாவுக்கு செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பாபாவிற்கு பாலாபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். சிறு குழந்தைகளும் இங்கு பால் அபிஷேகம் செய்யலாம். சிறுவர்களும் இங்கு பால் அபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாபாவிற்கு பால் அபிஷேகம் செய்யலாம். பால் அபிஷேகம் செய்யலாம். குருவாழ்க குருவே துணை. sai thondargal YouTube channel. நம்பிக்கை பெருமை விடாமுயற்சி. நம்பிக்கை பெருமை விடாமுயற்சி. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். சிவராமபுரம். ஆ அப்படி ஊற்றுங்க. பாபாவிற்கு நேரடியாக நீங்கள் பாலாபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பாலாபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பாபாவிற்கு நேரடியாக நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம். சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் இந்த சிவராமபுரத்தில் பாபாவிற்கு செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். பாலாபிஷேகம் செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சிவராமபுரம். சிவராமபுரம். சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். மயிலாடுதுறையிலிருந்து மயிலாடுதுறையிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்திலும், பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நீங்களே பாபாவிற்கு பாலாபிஷேகம் செய்யலாம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை.
சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது. மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது. சாய்ராம். ஓம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள் சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் மட்டும் நீங்கள் பாலாபிஷேகம் தொடர்ந்து செய்யலாம், தொடர்ந்து செய்யலாம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். மறைக்காதீங்க,
வேகமாக சொல்லணும், மறைக்காதீங்கன்னு மறைக்காதீங்கன்னு வாய்க்குள்ளேயே சொல்லுவாங்க.
மறைக்காமல் ஊற்றுங்க. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். இந்த சிவராமபுரம் நீங்களே பாலாபிஷேகம் நேரடியாக செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆஹா, ஆஹா. குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை.
சிறுவர்களும் இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம். சிறுவர்களும் இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம், சிவராமபுரம்.
தம்பி தூக்கிட்டு போயிடுவான். அப்புறம் பைக்கு போயிட்டு.
நான் தேடுக்கணுமா? அது வந்து
வாங்க சீக்கிரம்.
குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக பாபாவிற்கு பாலாபிஷேகம் செய்யலாம். பால் அபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம் நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம் sai thondargal YouTube channel. Sai thondargal YouTube channel. இந்த நிகழ்ச்சியை யூடியூப் சேனலில் காணலாம் காணலாம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குருவாழ்க துணை. சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பால் அபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரம் நம்பிக்கை பால் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி நடைபெறுகிறது. பால் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம். சந்தன அபிஷேகம், பாபாவுக்கு சந்தன அபிஷேகம். சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். சிவராமபுரம் சிவராமபுரம் நம்பிக்கை பெருமை விடாமல் பாபா.
வழி விட.
ராம ராம ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே
ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம.